ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலேஜுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா குள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோட்டங்கள் இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு நாய் வந்து ஏழு குட்டிகள் போட்டிருக்கு. அங்கே நிறைய நாய்கள் வந்து இருக்குது. அதில் ஒரு நாய் வந்து பார்த்திங்கன்னா ஏழு குட்டி வந்து போட்டிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஏழு குட்டி. அது அப்படியே ரொம்ப வீக்காகிடுச்சு. அந்த பெரிய நாய் அப்படியே வீக்காகிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப வீக்காகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டு ஏழு குட்டியும் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிறந்த உடனே அப்படியே தத்தி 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 ஒரு சின்ன காலை வச்சு அப்படியே நடந்து வருது. அங்கே இருக்க காலேஜ் பிள்ளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய்க்குட்டியெல்லாம் எடுத்து வந்து கொஞ்சம் விளையாடுவாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நாய்க்குட்டி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவும் பாருங்கள். அங்கே வந்து காலேஜில் வந்து நிறைய தோட்டங்கள் இருக்கும். அதனால் அந்த தோட்டத்தில் நிறைய நாய்கள் இருக்குது, பூனைகள் இருக்குது. அப்போ இந்த நாய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதிரி சின்ன பூனைகள் கூட இருக்குது. பூனை குட்டிகள்லாம் நிறைய இருக்குது. பெரிய பூனை, சின்ன பூனை எல்லாமே இருக்குது. நிறைய தோட்டங்கள் இருக்குது. இங்கே மாமரம் இருக்குது. மா அதுமாதிரி நிறைய மரங்கள் வந்து இருக்குது. நிறைய மரங்கள் அதில் காய்க்க நிறைய கொத்து கொத்தாக மாங்காய் வந்து காய்ச்சிருக்கு. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. கெஸ்ட் ஹவுஸில் நீங்கள் தங்கியிருந்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே காலேஜ் ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாயெல்லாம் வந்து எடுத்து கொஞ்சம் நல்லா வந்து பாருங்கள். எவ்வளோ வந்து அவங்களுக்கெல்லாம் நல்ல பொழுதுபோக்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். ஏழு குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. சின்ன சின்னதாக இருக்குது குட்டி. அது கொஞ்சம் விளையாடணும் ஆசைப்படுது. கொஞ்சம் விளையாண்டு அப்படியே சிரிச்சு பாருங்கள், அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. கொஞ்சம் விளையாண்டாலும் ரொம்ப வீக்காகிடுச்சு நாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு குட்டிக்கும் பால் கொடுக்கணும். அப்போது வந்து சாப்பாடு வந்து நிறைய சாப்பிடணும். அங்கேயே சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. பால் வந்து பிஸ்கட்டு பால் எல்லாருமே வந்து வாங்கி கொடுப்பாங்க. பால் பிஸ்கட்லாம். ரொம்ப வீக்காகிடுச்சு. ஆனால் பிறந்தவுடனே கடற்கடன்னு ஏழு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுறேன்.